நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அச்செழு மகா வித்தியாலயம், அதாவது புன்னாலைக்கட்டுவன் நீர்வேலி கிராஸ் ரோட்டோட அச்செழு மகா வித்தியாலயம் இருக்குது. அந்த மகா வித்தியாலயத்துலேருந்து ஒரு 200 மீட்டர் தூரத்தில் ஒரு வீடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த வீடை தான் நாங்கள் இப்போ பார்க்க வந்திருக்கிறோம். அந்த வீடு எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அச்செழு மகா வித்தியாலயத்துலேருந்து சரியாக ஒரு 100 மீட்டர் வந்து அதுலேருந்து ஒரு 100 மீட்டர் தேர் ரோட்டோடையே இந்த வீடு விற்பனைக்கு இருக்குது. நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறது வீட்டின் வெளித்தோட்டம். வெளித்தோட்டத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பூக்கன்றுகள், தென்னை மரம் என்று அழகாக சோலையாக காணப்படுகிறது. நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது ஒரு துளசி மரம், டேங்க் வைக்கிற ஒரு ரூம், அதோட தொட்டி, அதோட டேங்க், அப்படியான வகைகள். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மாமரம் ஒன்றும் நிற்குது. அதோட இது புறவழி தோட்டம். அதோட நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் வீட்டுண்ட என்ட்ரி முகப்பு ஒருக்கா பார்ப்போம், வடிவ அழகாக ஒருக்கா பார்ப்போம். இதுதான் முகப்பென்ட்ரி. இந்த வீடு 3 அறைகளை கொண்ட இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்குது. அவங்க சொல்லுகின்ற விலை இந்த வீட்டுக்கு 85 லட்சம். அதாவது 2 பரப்பு காணிக்குள்ள அமைஞ்ச இந்த வீட்டுக்கு அவங்க சொல்கின்ற விலை 85 லட்சம். இது வெளியே ஒரு ஹோல் ஒன்று இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு வெளியே ஒரு ஹோல். அதோட முன் என்ட்ரியோட டைல்ஸ் பதிச்சிருக்கிறாங்க. டைல்ஸ் பதிச்சு இது ஒரு ஹோல். ஹோலோடைய ஆஃபீஸ் ரூம் ஒன்றும் இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாக டோர் செய்யப்பட்டு ஒரு ஆஃபீஸ் ரூம் மாதிரி ஒன்று இருக்குது. இதுதான் அந்த ஆஃபீஸ் ரூம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொரிடோரில் அப்படியே மாறி போகுது. இதுக்குள்ள வாஷ்ரூம் இருக்குது. அதோட தொடர்ந்து இன்னொரு அறை ஒன்று இருக்குது. அதுக்கு அடுத்தது சாமி அறை. இது ஒரு அறை. இதுக்கு அடுத்ததாக இன்னொரு அறை இருக்குது, சாமி அறை. மேற்கு வாசல் வீடு. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இது கிச்சன் உள் தோட்டம். இந்த வீடு சம்மந்தமாக நீங்கள் மேலதிக தொடர்புகள் கொள்ள வேண்டும்னு சொன்னால் இந்த திரையில தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அதோட அப்படி நாங்கள் வந்தோம்னு சொன்னால் இதுதான் வாஷ்ரூம். இதுக்குள்ள கொமோட்டும் இருக்குது, ஸ்லட் பாத்ரூமும் இருக்குது, குளியல் அறையும் இருக்குது, வெளியேவும் இருக்குது.